காலமா முனிவர். அந்த காலமா முனிவருடைய என்ன ஆச்சுன்னா, காலமா முனிவருக்கு வந்து காலதேவர் வந்து சொல்றாங்க, காலமா முனிவா உனக்கு வந்து ஒரு கொடிய நோய் பிடிக்க போகுது, அதுல இருந்து நீ தப்பிக்க உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலதேவர் வந்து காலமா முனிவர்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாங்க. உடனே காலமா முனிவருக்கு யோசனை தோணுது, எதுக்காக நம்மளுக்கு நோய் பிடிக்க போகுது, என்ன நோய் பிடிக்கும் சொல்லிட்டு தவம் செய்யறாரு. தவம் செய்யும் பொழுது அவருக்கு வந்து தொழுநோய் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவத்துல தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு எதனால பிடிக்க வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த காரணத்தையும் அறிகிறாரு. முன் ஜென்மத்தில் செய்த ஏதோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவம் இந்த ஜென்மத்துல நவகிரகம் மூலியமாக நமக்கு வரப்போகின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா நவகிரகங்கள் தான் ஒரு மனிதனை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி படைத்தது. முன் ஜென்மத்துல நம்ம செய்த பாவம் புண்ணியங்களை என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, குரு பார்த்தால் கோடி புண்ணியம், என்ன சொன்னார், ராகுவை போல் கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப நவகிரகங்கள் ஒருவரை வாழ்க்கையை உயர்த்துகிறது, ஒருவரை தாழ்த்தி விடுகின்றது இந்த நவகிரகங்கள். அதே மாதிரி காலமா முனிவரையும் அந்த முன் ஜென்மத்துல செய்த பாவங்களால் காலமா முனிவரை நவகிரகங்கள் பிடிக்க வருது. அப்ப காலமா முனிவர் என்ன செய்யறாருன்னா நவகிரகங்களுக்கு பூஜை செய்யறாரு, சில புண்ணிய காரியங்களை செய்கிறாரு. இதனால் நவகிரகங்கள் வந்து மகிழ்ச்சி அடையுது. சார் இவ்வளவு நல்லவனா இருக்கான், இவனை ஏன் பிடிக்கணும், முன் ஜென்மத்தில் செய்ததை இந்த ஜென்மத்தில் ஓரளவுக்கு விட்டுடலாம், ஏன்னா நம்மள வந்து பூஜிக்கிறாரு, அதனால பூஜை செய்யறதுனால இவருக்கு வந்து தொழுநோய் கொடுப்பதை தவிர்த்து விடலாம், அது சின்ன சின்ன கஷ்டத்தை கொடுத்துட்டு விட்டுடலாம், எதுக்கு இவர் கொடுக்கணும் சொல்லிட்டு நவகிரகங்கள் காலமா முனிவருக்கு கொடுக்க வேண்டிய தொழுநோயை கொடுக்காமல் அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. நீ வந்து எங்களை ரொம்ப பூஜை பண்ணி நல்லபடியா எங்க மனசை சந்தோஷப்படுத்திட்ட, அதனால நான் உங்களை வந்து பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நவகிரகங்கள் போயிடுச்சு. இந்த விஷயம் பிரம்மதேவருக்கு தெரிஞ்சது. எவ்வளவு தைரியம் இருந்தா காலமா முனிவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இது என்ன சொல்லுவாங்க விதியை நீங்க வந்து மாத்தலாம், உங்களுக்கு மாத்துற சக்தி யாருக்கு கொடுத்தா, படைத்தவன் நான், என்னை கேட்காம உங்க இஷ்டத்துக்கு நீங்க எப்படி மாத்தலாம் சொல்லிட்டு பிரம்மதேவன் நவகிரகங்களை திட்டுறாரு. திட்டுட்டு காலமா முனிவருக்கு வர வேண்டிய தொழுநோய் உங்களை பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகங்களுக்கு சாபம் கொடுத்துடுறாரு. அவ்வளவுதான். நவகிரகங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. நவகிரகங்கள் அனைத்தும் வேதனையில இருக்கு, தொழுநோயால அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறது. காலமா முனிவரை பிடிக்க வேண்டிய தொழுநோய் நவகிரகங்களை பிடித்து கொண்டது. உடனே என்ன பண்றாரு, நவகிரகங்கள் அனைவரும் இந்த சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார்களாம். சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தனால் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து அந்த நவகிரகங்களுக்கு சக்தியை கொடுத்தாங்களாம். இனிமேல உங்க தொழுநோய் போயிடும், இனிமேல உங்க இஷ்டம், நீங்க வந்து என்ன வேணாலும் யாருக்கு என்ன அவர்கள் செய்த முன்ஜென்ம பாவ புண்ணிய கணக்குக்கு ஏத்தபடி நீங்களே அவங்களுக்கு வந்து நல்லதோ கெட்டதோ செய்யலாம், பிரம்மனின் அனுமதி கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் நவகிரகங்களுக்கு உத்தரவு போட்டாராம். இந்த வரத்தை பெற்ற நாள் நவகிரகங்கள் ஒரு என்ன சொல்லுவாங்க, சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து எப்ப கிடைச்சதுன்னா இந்த மகா சிவராத்திரி அன்று நவகிரகங்கள் சிவபெருமானை பூஜித்ததினால் நவகிரகங்களுக்கு பதவிக்கு ஏத்த ஒரு மரியாதை கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதனால இந்த மகா சிவராத்திரி நாம மட்டும் இல்ல, மானிட பிறவிகள் மட்டுமல்ல, தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், நவகிரகங்கள் அனைவரும் பூஜித்து நலம் பெற்றதுதான் இந்த மகா சிவராத்திரி.